பேரறிஞர் சி என் அண்ணாதுரை அவர்கள் எழுதிய செவ்வாழை. வாங்க கேட்கலாம். செங்கோடனோட குழந்தைங்களுக்கு இப்போ விளையாடுற இடமே செவ்வாழை இருந்த இடம்தான். பெண்களுக்கு பூக்களும் வண்டுகளுக்கு தேனும் எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இந்த குழந்தைங்களுக்கு செவ்வாழைய பிடிக்கும். செங்கோடன் அந்த செவ்வாழை கண்ணை தன்னோட செல்ல பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு வந்தான். இருட்டுற நேரம் வீட்டுக்கு திரும்பினா கூட வயல்ல அவன் பட்ட கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம கொல்லப்புறத்துக்கு போய் செவ்வாழை கண்ணை பார்த்துட்டு தண்ணி போதுமானபடி பாய்ச்சப்பட்டிருக்கா அப்படின்னு கவனிச்சுட்டு தான் தன்னோட நாலு குழந்தைங்க கிட்டையும் பேசுவான். அவ்வளவு பிரியமா அந்த செவ்வாழை கண்ணை அவன் வளர்த்துட்டு வந்தான். கண்ணு வளர வளர அவனுடைய சந்தோஷமும் வளர்ந்துட்டே வந்தது. செவ்வாழைக்கு தண்ணி ஊத்தும் போதும் கல் மண்ணை கிளறி விடும் போதும் அவனோட கண்கள் மகிழ்ச்சியால பூரிச்சு போகும். அவனோட மூத்த பையன் கரியங்கிட்ட காட்டுறதை விட அதிகமான அன்பும் அக்கறையும் காட்டுறாரேன்னு ஆச்சரியமும் கொஞ்சம் பொறாமையும் கூட அவனோட மனைவி குப்பிக்கு இருந்துச்சு. குப்பி, ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழைய மிதிச்சிட போகுது, ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோ. அருமையான கண்ணு. ஆமா, செவ்வாழைன்னா சாமானியம் இல்ல. கொலை எம்மா பெருசு இருக்கும் தெரியுமா? பழம் வீச்சு வீச்சாவும் இருக்கும், உருண்டையாவும் இருக்கும், ரொம்ப ருசி. பழத்தை கண்ணால பார்த்தா கூட போதும் பசியாரி போகும் அப்படின்னு குப்பி கிட்ட பெருமையா பேசுவான் செங்கோடன். அப்பா சொல்றதுக்கு நாலு பிள்ளைங்களும் ஆமா சொல்லுவாங்க. அது மட்டுமா, பக்கத்து குடிசை எதிர்குடிசையில உள்ள குழந்தைங்க கிட்ட எல்லாம் இதே பெருமையத்தான் பேசிட்டு இருப்பாங்க. உழவர் வீட்டு பிள்ளைங்க வேற எதை பத்தி பேசிக்கிட முடியும்? அப்பா வாங்கிட்டு வந்த புது மோட்டார் பத்தியா, அம்மாவோட வைரத்தோடு பத்தியா, அண்ணா வாங்கிட்டு வந்த ரேடியோ பத்தியா, எதை பத்தி பேச முடியும்? செவ்வாழை கண்ணுதான் அவங்களுக்கு மோட்டார், ரேடியோ, வைரமாலை எல்லாமே. மூத்த பையன் கரியன் செவ்வாழை கொலை தள்ளினதும் ஒரு சீப்பு பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். ஒண்ணு கூட எனக்கு தர மாட்டியா? நான் உனக்கு மாம்பழம் கொடுத்திருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும். வறுத்த வேர்க்கடலை கொடுத்திருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு எதிர்குடிசை எல்லப்பன் சொல்லுவான். கரியனோட தங்க காமாட்சி கண்ணை சிமிட்டிக்கிட்டே, உனக்கு ஒரு சீப்புன்னா எனக்கு ரெண்டு தெரியுமா? அம்மாவை கேட்ட ஒரு சீப்பு, அப்பாவை கேட்டு ஒரு சீப்பு அப்படின்னு குறும்பா சொல்லுவா. மூணாவது பையன் முத்து, ஹம் சீப்பு கணக்கு போட்டுக்கிட்டு ஏமாந்து போகாதீங்க. ஆமா, பழுக்கிறதுக்குள்ள யார் யார் என்னென்ன செய்வாங்களோ யாரு கண்டாங்க அப்படின்னு சொல்லுவான். சும்மா வேடிக்கைக்காக அல்ல, திருடியாவது மத்தவங்களை விட அதிகமான பழங்களை தின்னே ஆகணும்னு தீர்மானிச்சுட்டான். செங்கோடனோட செல்ல பிள்ளையா வளர்ந்துட்டு வந்தது அந்த செவ்வாழை. வயல்ல வேலை அதிகம், பண்ணை மேனேஜரோட ஆர்ப்பாட்டம் அதிகம். இவ்வளவையும் சகிச்சுக்குவான். செவ்வாழைய பார்த்ததும் எல்லாம் மறந்து போகும். குழந்தைங்க அழுதா செவ்வாழைய காட்டி தான் சமாதானப்படுத்துவான். சேட்டை பண்ற குழந்தைய மிரட்டவும் செவ்வாழையத்தான் கவனப்படுத்துவான். குழந்தைங்க செவ்வாழைய பிரியமா சாப்பிடுவாங்கிற எண்ணம் செங்கோடனுக்கு. பண்ணையார் வீட்டு பிள்ளைங்க ஆப்பிள் திராட்சைன்னு சாப்பிட முடியுது. கரியனுக்கும் முத்துவுக்கும் எப்படி விலையுயர்ந்த அந்த பழங்களை வாங்கி கொடுக்க முடியும்? செவ்வாழைய தந்து தன் குழந்தைகளை குதூகலப்படுத்தணுங்கிற எண்ணம் தான் செங்கோடனை அந்த செவ்வாழை கண்ணை செல்லமா வளர்க்க வச்சது. உழவன் செங்கோடன் கிட்ட எவ்வளவு பாடுபட்டாலும் குழந்தைங்களுக்கு பழமும் பட்சணமும் வாங்கி தரக்கூடிய பணம் எப்படி சேர முடியும்? கூலி நெல் பாதி வயித்தை நிரப்பவே உதவும். குப்பியோட கூலி குடும்பத்தோட பசிய போக்க கொஞ்சம் உதவும். இப்படி பிழைப்பு. பலனில் மிக பெரும் பகுதியோ பண்ணைக்கு போய் சேர்ந்துருது. இந்த செவ்வாழை ஒண்ணுதான் அவன் சொந்தமா மொத்தமா பலன் பெறுவதற்கு உதவக்கூடிய உழைப்பு. இதுல பங்கு கேட்டு பண்ணையார் குறுக்க வர முடியாது இல்லையா? அவருக்காக பாடுபட்ட நேரம் போக மிச்சம் இருக்கிற நேரத்துல அலுத்து படுக்க வேண்டிய நேரத்துல பாடுபட்டு கண்ணை போல வளர்த்துட்டு வர்ற செவ்வாழை. இதோட முழு பலனும் தன் குடும்பத்துக்கு. இது ஒண்ணுலையாவது தான் பட்ட பாட்டுக்கு உரிய பலனை தானே பெற முடியுதுங்கிற சந்தோஷம் செங்கோடனுக்கு. இவ்வளவும் அவன் மனசுல தெளிவா தோணின கருத்துக்கள் இல்ல. ஒரு புகைப்படலம் போல அந்த எண்ணம் தோணும் மறையும். செவ்வாழைய பார்க்கும்போது பூரிப்போட பெருமையும் அவன் அடைறதுக்கு காரணம் இந்த எண்ணம் தான். கள்ளங்கபடம் இல்லாம கண்ணு வளர்ந்துச்சு, செங்கோடனோட களிப்பும் வளர்ந்துச்சு. இன்னும் ஒரு மாசத்துல கொலை தள்ளுமாப்பா அப்படின்னு கரியன் ஆவலோட செங்கோடன் கிட்ட கேட்பான். ரெண்டு மாசம் ஆகுண்டா கண்ணு அப்படின்னு செங்கோடன் பதில் சொல்லுவான். செவ்வாழை கொலை தள்ளிருச்சு. செங்கோடனோட நடையிலேயே ஒரு புது முறுக்கு வந்துருச்சு. நிமிர்ந்து கொலைய பெருமையா பார்ப்பான். பண்ணை பரந்தாம முதலியார் தன் மருமக பொண்ணு முத்து விஜயாவுக்கு வாங்கி கொடுத்த வைர மாலைய கூட அவ்வளவு பெருமையா பார்த்திருக்க மாட்டார். செங்கோடனோட கண்ணுக்கு அந்த செவ்வாழை கொலை முத்து விஜயாவோட வைர மாலையை விட விலை மதிப்புள்ளதா தான் தோணுச்சு. கொலை முற்ற முற்ற செங்கோடனோட குழந்தைங்களுக்கு ஆவலும் சச்சரவும் பங்கு தகராறும் அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ அப்பீல் செய்யறதும் அதிகமாயிட்டே இருந்துச்சு. எப்ப பழமாகும் அப்படின்னு கேப்பா பொண்ணு. எத்தனை நாளைக்கு மரத்திலேயே இருக்கிறது அப்படின்னு பையன் கேட்பான். செங்கோடன் பக்குவம் தெரிஞ்சு கொலைய வெட்டி பதமா பழுக்க வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தான். உழைப்பின் விளைவு முழு பலனை நாம் பெற போகிறோம். இடையே தரகர் இல்லை. முக்காலை மூன்று வீசம் பாகத்தை பறித்து கொள்ளும் முதலாளி இல்லை. உழைப்பு நம்முடையதுதான்னாலும் உடைமை பண்ணையாருடையது. அவர் எடுத்துக்கொண்டது போக மீதம் தானே தனக்குன்னு வயல்ல விளையிற செந்நெல்லை பற்றி நினைக்க தோணும். அதுதானே முறை. ஆனா இந்த செவ்வாழை அப்படி இல்லையே. உழைப்பும் உடைமையும் செங்கோடனுக்கே சொந்தம். ரெண்டு நாளையில கொலைய வெட்டிடலான்னு தீர்மானிச்சான். மற்ற உழவர் வீட்டு பிள்ளைங்க கிட்ட சேதி பறந்துச்சு.
பழம் தரணும்னு சொல்லி அவலோ கடலையோ கிழங்கோ மாம்பிஞ்சோ எதை எதையோ அச்சாரமா பல குழந்தைங்க கரியங்கிட்ட கொடுத்தாங்க. பாடுபட்டும் அதுக்கான பலன் கிடைக்க போகுது. இதுல கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு ஈடு எதுவும் இல்ல. இது மாதிரியே வயல்லையும் நாம படுற பாட்டுக்கு முழு பயனும் நமக்கே கிடைக்கிற மாதிரி இருந்தா எவ்வளவு இன்பமா இருக்கும். செவ்வாழைக்காக நாம செலவிட்ட உழைப்பு பண்ணையாரோட நிலத்துக்காக செலவிட்ட உழைப்புல நூத்துக்கு ஒரு பாகம் கூட இருக்காது. ஆனா உழைப்பு நம்முடையதாவும் வயல் அவருடையதாவும் இருக்கிறதுனால பெரும் பகுதி பயனை அவர் தான் அனுபவிக்கிறார். இதோ இந்த செவ்வாழை நம்ம கொல்லையில நாம உழைச்சு வளர்ந்தது, அதனால பலன் நமக்கு கிடைக்குது. இது மாதிரி நாம உழைச்சு பிழைக்க நமக்குன்னு ஒரு துண்டு வயல் இருந்தா எவ்வளவு இன்பமா இருக்கும். அப்படி ஒரு காலம் வருமா? உழைக்கிறவனுக்கு தான் நிலம் சொந்தம், பாடுபடாதவன் பண்ணையாரா இருக்க கூடாதுன்னு சொல்ற காலம் எப்பவாவது வருமா அப்படின்னு கூட லேசா செங்கோடன் நினைக்க ஆரம்பிச்சான். செவ்வாழை இது போன்ற சித்தாந்தங்களை கிளறிவிட்டது அவன் மனதில். குழந்தைங்களுக்கோ நாக்குல எச்சில் ஊறலாயிற்று. செங்கோடன் செவ்வாழை கொலையே கண்டு கழிச்சிட்டு இருந்த நேரம் பண்ணையார் பரந்தாமன் தன்னோட மருமக பொண்ணு முத்து விஜயாவோட பிறந்த நாள் விழாவை விமரிசையா கொண்டாட ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருந்தார். அம்பிகை கோயில்ல அபிஷேக ஆராதனை செய்யறதுக்காக ஐயர்கிட்ட சொல்லிவிட்டார். கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு என்னெல்லாம் தேவைன்னு ஒரு லிஸ்ட் எழுத சொன்னார். பல பண்டங்களை பற்றி குறிப்பு எழுதும் போது பழம் தேவைன்னு தோணாம இருக்குமா? ரெண்டு சீப்பு வாழைப்பழம் அப்படின்னு சொன்னார் பண்ணையார். ஏனுங்க, பழம் கடையில நல்ல பழமே இல்ல, பச்சை நாடாதான் இருக்கு அப்படின்னு இழுத்தான் கணக்க பிள்ளை சுந்தரம். சரிடா, அதுலதான் ரெண்டு சீப்பு வாங்க, வேற நல்ல பழமா எங்க இருக்கு அப்படின்னு பண்ணையார் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சுந்தரம், நம்ம செங்கோடன் கொல்லையில தரமா ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க, அதை கொண்டுகிட்டு வரலாம் அப்படின்னா. சரி அப்படின்னு சொன்னார் பண்ணையார். செங்கோடனோட செவ்வாழை கொலை அவனுடைய இன்ப கனவு, உழைப்பின் விளைவு, குழந்தைங்களோட குதூகலம் எல்லாத்துக்கும் சேர்த்து மரண ஓலை எழுதிட்டான் சுந்தரம். செங்கோடனோட குடும்பம் பூராவும் அந்த கொலைய எத்தனையோ நாளா பார்த்து பார்த்து பூரிச்சு போயிருந்தாங்க. அதுக்கு கொலைக்காரனானான் சுந்தரம். மகிழ்ச்சி, பெருமை, நம்பிக்கை இதையெல்லாம் தந்துட்டு இருந்த அந்த செவ்வாழை கொலைக்கு வந்தது ஆபத்து. தெருவுல சுந்தரமும் செங்கோடனும் பேசிட்டு இருந்தப்போ குழந்தைங்க செவ்வாழைய பத்தி தான் இருக்கும்னு நினைக்கவே இல்லை. செங்கோடனுக்கு தலை கிறுகிறுன்னு சுத்திருச்சு, நாக்கு கொளறிற்று, வார்த்தைகள் குபு குபுன்னு கிளம்பி தொண்டையில சிக்கிக்கிட்டன.
மாட்டு பொண்ணுக்கு பிறந்த நாள் பூஜை அப்படின்னு காரணம் சொன்னா சுந்தரம். என்ன செய்வான் செங்கோடன்? என்ன சொல்லுவான்? அவன் மனசுல வாழையோடு சேர்ந்து வளர்ந்த ஆசை, அவன் குழந்தைங்களோட நாக்குல நீர் ஊற செய்த ஆசை, இன்னைக்கு நாளைக்கு என்ன நாள் பார்த்துட்டு இருந்த ஆவல் அப்படின்னு எதை தான் சொல்ல முடியும்? கேக்குறது யாரு? பண்ணையார் பரந்தாமர். எவ்வளவு அல்பனடா! வாழைக்கொலைய அவர் வாய் திறந்து உன்ன ஒரு பொருட்டா மதிச்சு கேட்டு அனுப்புனா முடியாதுன்னு சொல்லிட்டியே. அவரோட உப்ப தின்னு பிழைக்கிறவனுக்கு இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா? கேவலம் ஒரு வாழைக்கொலை, அவருடைய அந்தஸ்துக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா அப்படின்னு ஊர் ஏசுறது மாதிரி அவனோட கண்களுக்கு தெரிஞ்சது. அப்பா, ஆசை காட்டி மோசம் பண்ணாத. நான் கூட தான் தண்ணி பாய்ச்சினேன், மாடு மிதிச்சிடாம பாத்துக்கிட்டேன். செவ்வாழை ரொம்ப ருசியா இருக்கும், கல்கண்டு போல இருக்கும் அப்படின்னு நீ தானே என்கிட்ட சொன்ன. அப்பா, தங்கச்சிக்கு கூட அந்த பழம்னா உசுருப்பா. மரத்தை அண்ணாந்து பார்க்கும்போது நாக்குல நீர் ஊறும். எங்களுக்கு தரதா சொல்லிட்டு இப்ப ஏமாத்துறியே. நாங்க என்னப்பா உன்னை கடையில காசு போட்டு திராட்சையும் கமலாவுமா வாங்கி தர சொன்னோம்? நம்ம கொல்லையில நாம வளர்த்த செவ்வாழை அப்படின்னு அழுதுகிட்டே கேக்குற குழந்தைகளோட குரல். குழந்தைங்களை இப்படி தவிக்க விடுறியே, நியாயமா அப்படின்னு கோவத்தோட கேக்குற மனைவியும் அவன் மனக்கண்களுக்கு தெரிந்தனர். எதிர நிக்கிறவர் பண்ணையாரோட கணக்கு பிள்ளை. அரிவாள் இருக்கிற இடத்துக்கு போனான். கொலைய வெட்ட போறாரு, செவ்வாழை கொலை அப்படின்னு ஆனந்த கூச்சலிட்டு குழந்தைங்க கூத்தாடினாங்க. செங்கோடனோட கண் கலங்கிருச்சு. கொலைய வெட்டினான், உள்ள கொண்டு வந்தான். அருவாளை கீழே போட்டான். கொலைய கீழே வையப்பா, தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு குழந்தைங்க குதிச்சாங்க. கரியனோட முதுக தடவினான் செங்கோடன். கண்ணு, இந்த கொலை நம்ம ஆண்டைக்கு வேணுமா, கொண்டு போறேன், அழாதீங்க. இன்னும் ஒரு மாசத்துல பக்கத்து கண்ணு மரமாகி கொலை தள்ளும், அது உங்களுக்கு கட்டாயமா கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டை விட்டு கிளம்பினான். குழந்தைங்களோட அழுக்குரல் அவனோட மனசை பிளக்குறதுக்குள்ள அங்க இருந்து விறுவிறுன்னு வெளியேறிட்டான். செங்கோடனோட குடிசை அன்னைக்கு பிணம் விழுந்த இடம் மாதிரி ஆயிடுச்சு. இரவு ரொம்ப நேரத்துக்கு பிறகுதான் அவனுக்கு வீட்டுக்கு திரும்ப துணிவு வந்துச்சு. அழுது அழுத்து தூங்கிட்டு இருந்த குழந்தைங்களை பார்த்தான். அவன் கண்கள்ல குபு குபுன்னு கண்ணீர் கிளம்பிடுச்சு. தொடச்சுக்கிட்டு படுத்து புரண்டான். அவனோட மனசுல ஆயிரம் எண்ணங்கள். செவ்வாழைய செல்ல பிள்ளை மாதிரி வளர்த்து என்ன பலன்? பண்ணையாருக்கு இது ஒரு விஷயமே இல்ல. அவர் நினைச்ச ஆயிரம் கொலைகளை உடனே வாங்க முடியும். ஆனா செங்கோடனுக்கு அந்த ஒரு கொலைய காண அவன் எவ்வளவு பாடுபட்டான். எத்தனை இரவு அதை பத்தி இன்பமான கனவுகள், எத்தனை ஆயிரம் தடவை குழந்தைங்களுக்கு ஆசை காட்டியிருப்பான். எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு அக்கறை, எல்லாம் ஒரு நொடியில அழிஞ்சிருச்சு. நாலு நாட்களுக்கு பிறகு வெள்ளி தட்டுல ஒரு சீப்பு செவ்வாழை பழத்தை வச்சுக்கிட்டு அண்ணனட நடந்து அழகுமுத்து விஜயா அம்பிகை ஆலயத்துக்கு போனான். நாலு நாட்கள் சமாதானம் சொல்லியும் குழந்தைங்களோட குமுறல் ஓயல. கரியன் ஒரு பழமாவது வேணும்னு ஒரே பிடிவாதம் பண்ணான். குப்பி பழம் வாங்கிக்க சொல்லி அவன் கையில கால நாவ கொடுத்து அனுப்புனான். கரியன் கடைக்கு பறந்து ஓடி போனான். கடையில செவ்வாழை சீப்பு அழகா தூங்கிட்டு இருந்துச்சு. கணக்கு பிள்ளை பண்ண வீட்டுல இருந்து நாலு சீப்பை முதல்லயே எடுத்து அந்த கடையில வித்துட்டான். அந்த பழத்துக்கு முன்னாடிதான் இப்போ கரியன் நின்னுட்டு இருக்கான். பழம் ஒரு நாடா பயலே, கால நாவுக்கு செவ்வாழை கிடைக்குமா, போடா அப்படின்னு கடைக்காரன் விரட்டினான். பாவம் கரியனுக்கு தெரியுமா, தன் கொல்லையில இருந்த செவ்வாழை தான் இப்ப கடையில தொங்கிட்டு இருக்குங்கிறது. பாவம் அந்த சிறுவன் எத்தனையோ நாள் தண்ணீர் பாய்ச்சிருக்கான் பழம் கிடைக்கும்னு. பழம் இருக்கு, ஆனா கரியனுக்கு எட்டாத உயரத்துல. கவலையோட வறுத்த வேர்க்கடலைய வாங்கி கொறிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தான். செங்கோடன் கொல்லப்புறத்துல இருந்து வாழை மரத்தை வெட்டி எடுத்துட்டு வெளியே வந்தான். ஏன்பா இதுவும் பண்ண வீட்டுக்கா அப்படின்னு கேட்டான் கரியன். இல்லடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டி செத்து போயிட்டா, அந்த பாடையில கட்ட அப்படின்னா செங்கோடன். அலங்கார பாடையில செவ்வாழை தண்டு, பாடைய சுற்றி அழுக்குரல். கரியனும் மற்ற குழந்தைங்களும் பின்பக்கம். கரியன் பெருமையா பாடைய காட்டி சொன்னான், எங்க வீட்டு செவ்வாழைடா அப்படின்னு. எங்க கொல்லையில இருந்த செவ்வாழைய பண்ண வீட்டுக்கு கொடுத்துட்டோம், மரத்தை வெட்டி பாடையில கட்டிட்டோம் அப்படின்னா கரியன். பாவம் சின்ன பையன் தானே, அவன் என்ன கண்டான்? செங்கோடனோட செவ்வாழை தொழிலாளர் உலகத்துல சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத. இதோட இந்த கதை முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அண்ணா அவர்கள் இந்த கதையை எழுதியிருந்தாலும் இன்றைய காலகட்டத்துக்கும் இந்த கதையின் கருத்து நல்லாவே பொருந்தும். தொழிலாளிகளோட உழைப்புல சுகபோகமா வாழ்றது மட்டும் இல்லாம அவங்கள ரொம்ப துச்சமா நினைக்கிற அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்க இன்னும் இருக்கதான் செய்றாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்காக இதையெல்லாம் பொறுத்துக்கிற தொழிலாளிகளும் இருக்கிறாங்க. ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத உழைப்புக்கு உயர்வு கொடுக்கிற சமூகம் உருவானாதான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கதாசிரியர் சொல்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மற்றும் ஒரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.